ஒன்றிய மைனாரிட்டி பாஜக அரசாங்கம் நமக்கு தர வேண்டிய கல்வி நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறது. அதற்கு காரணம், நாங்கள் சொல்லக்கூடிய பத்திரத்தில் நீங்கள் அடிமை என்று கையெழுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் பணத்தை தருவோம் என்று அடம் பிடித்து அடாவடித்தனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒருபோதும் உங்களுடைய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கொள்கைகளை கல்வியில் திணிப்பதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சுயமரியாதையோடு இன்றைக்கு தமிழ்நாடு நின்று கொண்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவிலே இதை எதிர்க்கக்கூடிய ஒரு முதல்வராக நமது அரசாங்கம் இன்றைக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த ஒன்றிய அரசு ஏற்றத்தாழ்வு மிகுந்த கல்வியை தான் இன்றைக்கு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை நாம் சொல்ல முடியும். ஒரே நாடு, ஒரே ரேஷன், ஒரே மாடு, ஒரே எலெக்ஷன் எல்லாமே ஒண்ணுதான் இவங்களுக்கு. ஆனால் நம்முடைய கழக தலைவர் தான் கேள்வி கேட்டார், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லக்கூடிய இவர்களுக்கு ஒரே ஜாதி அல்லது ஒரே காடு, ஒரே கடவுள் அல்லது ஒரே சுடுகாடு என்று சொல்வதற்கு துணிவு இருக்கிறதா என்று நம்மிடத்தில்தான் இந்த கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு பாஜக மைனாரிட்டி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நாம் ஏற்க மாட்டோம் என்பது மட்டுமல்லாமல், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பாஜகவின் பகுதி செயலாளர் வேலையை கவர்னர் செய்து கொண்டிருக்கின்றார். கொஞ்ச நாளைக்கு ஆள் அட்ரஸே இல்லாம இருந்தாரு. திடீர்னு நேத்து வாயை திறந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டினுடைய கல்வி தரம் வந்து ரொம்ப குறைந்து இருக்குது, இதெல்லாம் படிச்சா யார் பெரிய ஆளாக முடியும்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு உதாரணமாக தெலுங்கானாவினுடைய கவர்னராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் நம்முடைய இந்த கல்வியை படித்துதான் இன்றைக்கு அந்த துறைகளில் வந்திருக்கிறார்கள் என்பது பாஜகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கூட நாம் அதை பெருமை கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, திருவாரூரிலே ஒரு சம்பவம், ஒரு செய்தி, வரலாற்று நிகழ்வு நாம் செய்திகளில் பார்த்திருப்போம். தூய்மை பணியாளர் குடும்பத்தில் இருந்து படித்து பட்டம் பெற்று நான்கு முறை தொடர்ந்து அந்த அரசினுடைய பொது தேர்விலே முயற்சி செய்து தன்னுடைய குடும்பமே இந்த தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய அந்த சூழலில் முதல் பெண் பட்டதாரியாக படித்து முன்னேறி இன்றைக்கு தேர்வில் வெற்றி பெற்று எந்த தாய், எந்த தகப்பன், எந்த தாத்தா தூய்மை பணியாளராக வேலை செய்தார்களோ அதே இடத்தில் ஆணையாளராக அந்த நகராட்சியினுடைய ஆணையராக இன்றைக்கு அந்த பெண் பொறுப்பேற்றிருக்கிறார் என்று சொன்னால் இந்த கல்வியை படித்துதான் அவர் முன்னேறி இருக்கின்றார். அந்த பெண் கொடுத்த பேட்டி மிக சிறப்பான ஒரு பேட்டி என்னன்னா, என்னுடைய குடும்பமே இந்த தூய்மை பணியை தான் செய்தது.
என்னுடைய அப்பா இந்த வேலையை செஞ்சாரு, எங்க தாத்தா இந்த வேலையை செய்தார். எப்படியாவது எங்கள் குடும்பத்தில் இருந்து இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காக கடுமையாக முயற்சி செய்து நான் படித்து இந்த நிலைக்கு நான் உயர்ந்திருக்கிறேன் என்று அந்த பெண் சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த கல்வியை விட சிறந்ததா உங்களுடைய குஜராத் கல்வி, உங்க ஊபி கல்வி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து படித்து எத்தனையோ பேர் பட்டம் பெற்று சென்றிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அமெரிக்கா போன்ற பகுதிகளிலே சென்று முதலீட்டாளர்களை ஈர்க்க செல்லக்கூடிய அந்த நிகழ்வில் சுந்தர் பிச்சையை சந்திக்க இருக்கின்றார். உலகில் அதிகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கின்றார். அவர் எந்த இடத்துலயும் ஹிந்திய படிச்சதில்ல, சமஸ்கிருதத்தை படிச்சதில்ல, தாய்மொழியான தமிழையும் ஆங்கிலத்தையும் படித்துதான் இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ப- பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்த கல்விதான் நம்மை சிறப்பாக வழி நடத்துகின்றது. எனவே எந்த விதத்திலும் இந்த ஆர் எஸ் எஸ் குருகுல கல்வியை ஏற்க மாட்டோம், தமிழ்நாடு சுயமரியாதையோடு நிற்கும் என்பதனை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களும் ஐயா கவிஞர் அவர்களும் இடக்கூடிய கட்டளையை மாணவரணி இளைஞரணியோடு சே- சேர்ந்து மகளிர் பாசறையும் தங்களுடைய பணியை சிற- சிறப்பாக செய்து முடிப்போம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.